இன்னொரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையிலான ஐந்து டெஸ்ட் போட்டி கொண்ட தொடரில் நான்காவது போட்டி இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்று தினம் இரண்டாவது தினம் நிறைவடைந்திருந்தது. அந்த நேரத்தில் நூற்று அறுபத்தைந்து ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்திருந்தது இந்திய அணி. ஒரு தடுமாற்றத்தை எதிர்நோக்கியிருந்தது. ரிஷாட் பன் ஆறு ஓட்டங்களோடும் மற்றும் ரிஷ் ரவீந்திர ஜடேஜா ஏழு ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்காதிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னூற்று பத்து ஓட்டங்கள் பின்னிலையில் இந்திய அணி இருந்தது ஆஸ்திரேலிய அணியை விட. ஆகவே இன்றைய தினத்தில் இரண்டாவது தினம் மூன்றாவது தினம் ஆரம்பமாகியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ரிஷாட் பன் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக இருபத்தெட்டு ஓட்டங்களோடும் மற்றும் ரவீந்திர ஜடேஜா நான்கு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக பதினேழு ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தன. அதன் காரணமாக ஆஸ்திரேலியா பொறுத்தவரையில் இருநூற்று ஐம்பது ஓட்டங்களுக்கு இந்திய அணியை வீழ்த்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருந்திருந்தாலும் நிதிஷ்குமார் ரெட்டி மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ஆகிய இருவரும் சகலத்துறை ஆட்டக்கார இந்திய அணிக்கு இளம் வீரர்களாக அடையாளம் கண்டிருக்கின்ற அவர்கள் இருவரும் எட்டாவது விக்கெட்டுக்காக நூற்று இருபத்தி ஏழு சாதனை இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்தது குறிப்பிட்டது. இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சச்சின் டெண்டுல்கர் மற்றும் ஹர்பஜன் சிங்குக்கு இடையில் நூற்று இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக எட்டாவது விக்கெட்டுக்காக பெறப்பட்டது சாதனையாக இருக்கிறது. அந்த சாதனை தகர்த்தக்கூடிய வாய்ப்பு இரண்டு ஓட்டங்களால் நடுவிடப்பட்டிருந்தது. வாஷிங்டன் சுந்தர் நான்கு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக ஐம்பது ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார். அடுத்த தொன்னூற்று ஏழு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்த நிதிஷ்குமார் ரெட்டிக்கு சதத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருந்தது. பும்ரா பூஜ்ஜியத்தோடும் வந்த வேகத்தில் ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக முகமது சிராஜ் தாக்கு பிடித்து நிதிஷ்குமார் ரெட்டிக்கு வாய்ப்பு வழங்கியிருந்தார். பத்து ஓட்டங்கள் பத்து நான்கு ஓட்டங்கள் ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக நூற்று ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த ஆட்டம் இழக்காது தன்னுடைய முதலாவது சதத்தினை டெஸ்ட் போட்டிகளை பதிவு செய்திருக்கிறார். குறைந்த பதவியில் இந்திய சார்பிலே சதத்தை பெற்றுக் கொடுத்த வீரர்களில் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறார். இரண்டாம் இடத்தை ரிஷாட் பண்ட் இருபத்தொரு வயது தொன்னூற்று இரண்டு நாட்களில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சதத்தினை விரைவாக பெற்றுக் கொடுத்தமை குறிப்பிடத்தக்கது. இதில் முதலில் இருக்கிற சச்சின் டெண்டுல்கர் பதினெட்டு வ வயது மற்றும் இருநூற்று ஐம்பத்தாறு நாட்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு சதத்தை விரைவாக பெற்றுக் கொடுத்த இளம் வீரர் என்ற அடிப்படையில் இந்திய அணி சார்பாக சாதனை படைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நிதிஷ்குமார் ரெட்டியை பொறுத்தவரை இருபத்தொரு வயது மற்றும் இருநூற்று பதினாறு நாட்களில் இந்த சதத்தை முதலாவது சதத்தை பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் தினத்தில் தேநீர் இடைவெளியின் போது மழை குறுக்கிட்டதன் காரணமாக போட்டி சற்று நேரத்தில் நிறுத்தப்பட்டிருந்தது. அதன் பின்னதாக மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருந்த வழக்கில் நிதிஷ்குமார் ரெட்டி ஆட்டம் இழக்கா நூற்று ஐந்து ஓட்டங்களோடு முகமது சிராஜ் ஆட்டம் இழக்காத எட்டு ஓட்டங்கள் பெற்ற வழக்கில் வெளிச்சமின்மை காரணமாக இன்றைய தினத்தில் போட்டி மத்திய முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்திய அணி பொறுத்தவரையில் முன்னூற்று ஐம்பத்தெட்டு ஓட்டங்கள் ஒன்பது விக்கெட்டுக்கள் என்ற அடிப்படையில் இப்பொழுது ஒரு சிறப்பான ஒரு நிலையை அடைந்திருக்கிறது. நூற்று பதினாறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இப்பொழுது ஆஸ்திரேலிய அணி முன்னிலை இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. முதலாவது இன்னிங்ஸிலே வாஷிங்டன் சுந்தர் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டிக்கு இடையிலான நூற்று எழுபத்தி ஏழு இணைப்பாட்டம் இந்திய அணியை தூக்கி நிறுத்தி இருக்கிறது என்பது போட்டியிலே இந்த போட்டியில் மீண்டும் ஒரு வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பது அடிப்படையில் துடுப்படுத்த ஆட்டத்தை தொடர்ந்திருந்தார்கள். ஆகவே ஆஸ்திரேலிய பந்து வீச்சு பொறுத்த பேட் கமின்ஸ் மூன்று விக்கெட்டுகள், ஸ்காட் போலாண்ட் மூன்று விக்கெட்டுகளையும், நேத்தான் லியோன் இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. நாளைய தினம் நான்காவது தினம் ஆரம்பமாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் நண்பர்களே.